ஹாய், ஹலோ, வணக்கம். இன்னைக்கு Full ஆ mark ரொம்ப பிஸிங்க. என்ன பிஸின்னு கேட்குறீங்களா? வாங்க, இன்னைக்கு அவன் என்னென்ன பண்ணாங்கிறத நான் வீடியோவில் காட்டுறேன். ஃபஸ்ட்டு காலையில் எழுந்த உடனே குளியல். எங்களுக்கு வீக்லி ஒன்ஸோ 10 டேஸ்க்கு ஒன் தான் தண்ணி வருங்க. நாங்கள் இருக்கிறது கர்நாடகான்றதுனால தண்ணிக்கு கொஞ்சம் கஷ்டம். வாரத்துக்கு ஒரு வாட்டியோ 10 நாளைக்கோ ஒரு வாட்டி வரும்பொழுது நாங்கள் எல்லா வாட்டரும் சேவ் பண்ணி வச்சுப்போம், ட்ரம்மு, சின்டெக்ஸ் அந்த மாதிரி. இன்றைக்கி காலையிலே தண்ணி விட்டாச்சு. மார்க்கும் குளித்து 20 நாளைக்கு மேலே ஆயிடுச்சு. சரி, இன்றைக்கி நல்லா ரொம்ப நேரம் தண்ணி வேறு வந்துச்சு, 4 ஹவர்ஸ் கிட்டே வந்ததுனால இன்றைக்கி அவன் நல்லா குளிப்பாட்டி விட்டுடலான்னு சொல்லிட்டு காலையில் எழுந்தோடனே ஃபஸ்ட்டு அவனுக்கு குளிக்கிறதுக்கு ஸ்டார்ட் பண்ணோம். பாருங்கள், நல்லா சோப்பு ஷாம்பு போட்டு நல்லா தேய்ச்சி விட்டுட்டு இருக்காங்க. கொஞ்சம் கூட அசைய மாட்டாங்க, நல்லா குளிப்பான். அவனுக்கு குளிக்கிறதுனா ரொம்ப பிடிக்கும். ஆக்சுவலாக என்னோடய பொண்ணு தான் எப்போவுமே குளிப்பாட்டுவா. அவள் இல்லை, அவள் பெங்களூரில் இருக்கிறதுனால என்னோடய ஹஸ்பண்ட் இப்போ குளிப்பாட்டின்னு இருக்காரு. பாருங்கள், நல்லா ஷாம்பு போட்டு தேய்ச்சிட்டு பைப்பு வச்சு அடித்த உடனே எவ்வளோ நல்லா இதமாக இருக்குது அவனுக்கு. நல்லா குளித்தாங்க. குளித்து ஃபுல்லாக ஃப்ரெஷ் ஆகிட்டாருங்களா. இன்றைக்கி முஸ்லீம்ஸ் பண்டிகை பக்ரீத். அதனால் சிக்கன் கடைக்கார அண்ணா எனக்கு ஃபோன் பண்ணியிருந்தார் காலையிலே, அம்மா நிறைய கால்கள் இருக்குது, வந்து வாங்கிட்டு போங்க அப்படின்ட்டு.
తెచ్చున్నా.
சரின்னு சொல்லிட்டு நானும் காலையிலே போயிட்டு கால்களெல்லாம் வாங்கிட்டு வந்துட்டேன். நல்லா தேய்ச்சி கழுவி, அது வந்து கோழிக்கால்களில் கொஞ்சம் காலுன்றதுனால நிறைய மண்ணுங்க இருக்கும்.
రైట్ రన్
நல்லா நான் 4-5 வாட்டி அலசி கழுவேங்க. மார்க்குக்கு கோழிக்கால்னால் ரொம்ப பிடிக்கும். நல்லா 4-5 வாட்டி அலசி க்ளீனாக கழுவி நல்லா தண்ணி போட்டு கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டு நல்லா வேக விட்டேன்.
రైట్ రన్
நல்லா வெந்துடுச்சு 10 நிமிஷத்தில். அதுக்கப்புறம் எடுத்து ஒரு பிளேட்டில் தனியாக ஆற விட்டு அதோட சூப்பை கூட கொஞ்சம் அது நல்லா குடிக்கும், அதனால் அந்த சூப்பை கூட கொஞ்சம் அந்த பிளேட்டில் நான் ஊற்றி வச்சேன். அதுக்கப்புறம் வெளியே கொண்டு வந்து அந்த நகங்கள்லாம் ஃபஸ்ட்டு நான் கட் பண்ண மாட்டேன். ஏன்னா ஃபஸ்ட்டே கட் பண்ணும்போது நரம்போடு சேர்த்து கட் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்காது. இந்த மாதிரி வேக வச்சதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணோம்னா ஈஸியாக வந்துடும்.
నువ్వు చేయి అడ్డం వచ్చినావు.
அதனால் நல்லா வெந்ததுக்கப்புறமா அந்த நகத்தை எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணிவிடுவேன்.
ఇది కూర తీసేది, కూర కోసం వస్తుంది.
நான் கட் பண்ணிகிட்ருக்கேன், அந்த ஸ்மெல்லுக்கு அவன் வெளியே வந்துட்டான். வந்துங்க பாருங்கள், நான் கட் பண்ணிட்டுருக்கேன் எப்படி நோட் பண்ணிட்டுருக்கான். பசி வந்துடுச்சு அவருக்கு இப்போவே. இன்றைக்கி ஃபுல்லாக குளிச்சு கிழிச்சு நல்லா சுத்தமாக வேறு இருக்கார்.
కట్టి చేసిన.
అయిపోయిందిలే.
பாருங்கள், இவ்வளோ வேஸ்ட் நகைங்க. சரி, இப்போ அவனுக்கு எல்லாமே ரெடி ஆகிடுச்சு சாப்பாடு. அவ்வளோதாங்க. இனிமேல் இவருக்கு இன்னைக்கு பண்டிகை தான். முஸ்லீம்களுக்கு இன்னைக்கு பண்டிகை, இவருக்கும் இன்னைக்கு பண்டிகை. நல்லா என்ஜாய் பண்ணி நல்லா சாப்பிட்டாங்க. சிக்கன்னா ரொம்ப பிடிக்கும் அவருக்கு. இங்கே பாருங்கள், நல்லா நீட்டாக கொஞ்சம் கூட இல்லாமல் க்ளீனாக சாப்பிட்ருவான். சாப்பிட்டு முடிச்சிட்டு நல்லா சூப்பையும் குடிச்சாச்சு. இனிமேல் என்ன வேலை? நல்லா சாப்பிட்டாச்சு, இப்போ தூங்குறதுக்கு போயின்னு இருக்காரு. இவ்வளோதான் இன்னைக்கு மார்க் ரொம்ப பிஸியாக இருந்துட்டாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் உங்கள் நிழல். நீங்கள் இப்போ பார்த்தது எல்லாமே ரியல். Thank you.